வணக்கம். நம்மளுடைய சாய்ஸ் அகாடமியிலிருந்து இந்த வாரம் இந்த ஞாயிற்றுக்கிழமை ஜெயிச்சு காட்டு இந்த டெஸ்ட் நடந்திருந்தது. ஸோ ஓவராலாக நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட்டும் யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸும் எல்லாருமே அட்டன் பண்ணுற மாதிரி இந்த ஜெயிச்சு காட்டு அப்படிங்கிற டெஸ்ட் நடந்தது. ஸோ இதில் மேக்ஸில் இந்த நாலு டாபிக், தனி வட்டி, கூட்டு வட்டி, நேரம் மற்றும் வேலை, அதே போல் குழாய் கணக்குகள், சதவீதம், இந்த டாப்பிக்கில் இருந்து இருபத்தைந்து கொஸ்டின் கேட்டிருந்தோம். ஸோ இந்த மேக்ஸ் கொஸ்டினுக்கான எக்ஸ்பிளனேஷன் தான் இங்கே பார்க்குறோம். மொத்தம் நூற்றி எழுபத்தாறுலேருந்து இரநூறாவது கொஸ்டின் வரைக்கும் மே மேக்ஸ் கொஸ்டின் இருந்தது. இதை நான் அஞ்சு பார்ட்டாக, அதாவது நூற்றி எழுபத்தாறுலேருந்து நூற்றி எண்பது இது ஃபஸ்ட்டு பார்ட்டாகவும், அதே போல் அடுத்த அஞ்சு செகண்ட் பார்ட்டு, அடுத்த அஞ்சு செகண்ட் தேர்டு பார்ட்டு, இந்த மாதிரி ஒவ்வொரு பார்ட்டாக நான் கொடுக்குறேன். யாருக்கு என்ன டவுட் இருக்கோ அந்த கொஸ்டினை பார்க்கலாம். ஆனால் அதை விட முக்கியமானது, நீங்கள் எல்லா கொஸ்டினுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு கொஸ்டினுமே நீங்கள் தெளிவாக ஆன்சர் பண்ணுற அளவுக்கு இருக்கும். ஓகேவா? நீங்கள் ஈஸியான ப்ராப்ளம்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு இங்கே வந்து ஸ்ட்ரக் ஆகுது அப்படின்னா இதனால நீங்கள் அப்செட் ஆகிடக்கூடாது. ஓகேவா? நீங்கள் எந்த அளவுக்கு ஈஸியான ப்ராப்ளத்தில் இருந்து அடுத்து கொஞ்சம் கொஞ்சம் யோசிக்கிற அளவுக்கு உள்ள ப்ராப்ளம்ஸை ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா ரெடி ஆகிறீங்கன்னு அர்த்தம். ஸோ இதிலிருந்து மனம் தளரக்கூடாது. ஓகேங்களா? ஸோ கஷ்டமான ப்ராப்ளமாக இருக்கலாம், இல்லை நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக சரியான டயத்தில் முடிக்க முடியாமல் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சரியான வழியில் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னு அர்த்தம். அதை நீங்கள் கண்டிப்பாக ஓவர் கம் பண்ணணும். ஸோ நம்ம எந்த அளவுக்கு தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ஈஸியாக நம்மளால் கொஸ்டினுக்கெலாம் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? ரைட். இப்போது ஒவ்வொரு பார்ட்டாக ஒவ்வொரு கொஸ்டினாக ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த நூற்றி எழுபத்தி ஆறாவது கொஸ்டின் கவனிங்க. ஆண்டிற்கு பத்து சதவீத வட்டி தரும் ஒரு வங்கியில் லோகேஷ் ரூபாய் பத்தாயிரத்தை வைப்பு நிதியாக செலுத்தினார். அத்தொகையை இரண்டு ஆண்டுகள் மூன்று மாதங்களுக்கு பிறகு அவர் திரும்ப பெறுகிறார். அவர் பெற்ற வட்டியை காண்க அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். ஸோ இந்த தனி வட்டி கான்செப்டை பொறுத்த வரைக்கும் அந்த ஆண்டும் எத்தனை பர்சன்டேஜும் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னாவே ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? இப்போது இங்கே அமௌண்ட்டு பத்தாயிரரூபா இருக்குது, இங்கே அமௌண்ட்டு பத்தாயிரரூபா இருக்குது. வருஷத்துக்கு பத்து சதவீதம். ஓகேங்களா? வருஷத்துக்கு பத்து சதவீதம். மொத்தம் வருஷம் எத்தனை? ரெண்டு வருஷம் மூன்று மாதங்கள். இப்போது நான் ரெண்டு வருஷத்துக்கு என்ன, ஒரு வருஷத்துக்கு பத்து சதவீதம் அப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு இருபது சதவீதம். இப்போ அடுத்து மூன்று மாதம்னு இருக்குது. மூன்று மாதம் அப்படின்னா இப்போ மூணு பை பன்னெண்டு இன்ட்டு இந்த பத்து சதவீதம். இதை சிம்ப்ளை பண்ணுங்கள். இப்போ இங்கே நாலுன்னு வரும். இங்கே பத்து டிவைடட் பை நாலுங்கிற போது இரு நான்கு எட்டு, பேலன்ஸ் ரெண்டு. அப்போ பாயிண்ட் ஜீ ஜீரோன்னு சேர்த்தோம்னா இருபதுன்னு இருக்கும். அப்போ பாயிண்ட் ஃபைவ். அப்போ இருபது ப்ளஸ் இந்த ரெண்டு புள்ளி அஞ்சு, இதை மட்டும் நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சாவே போதும். இப்போ இந்த இருபது அப்படிங்கிறதே கவனிங்க. பத்து பர்சன்ட் மொதல் வருஷம், அடுத்த பத்து பர்சன்ட் ரெண்டாவது வருஷம், மூணு மாதத்துக்கான சரி, மூணு மாதத்துக்கான பர்சன்டேஜ் நம்ம கண்டுபிடிச்சோம் ரெண்டு புள்ளி அஞ்சு. இதை எப்படி நீங்கள் சிம்பிளாக சப்ஸ்டியூட் பண்ணுங்கிற கவனிங்க. பத்தாயிரத்தில் பத்து சதவீதம் என்ன? ஆயிரரூவா. மொதல் வருஷத்துக்கு ஆயிரரூவா கிடைக்கும், ரெண்டாவது வருஷத்துக்கும் ஆயிரரூவா கிடைக்கும், மூணாவது வருஷம் ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு இருக்கா? இப்போது அஞ்சில் பாதி தான் ரெண்டு புள்ளி அஞ்சு. இப்போ பத்து சதவீதம் நம்ம ஆயிரரூவான்னு கண்டுபிடிச்சோமா, அதில் பாதி அரை அஞ்சு சதவீதம், அப்போ ஐநூறுரூவா. அப்போ அந்த ஐநூறுரூவாயிலையும் பாதி தான் ரெண்டு புள்ளி அஞ்சு, அப்போ இரநூத்தி ஐம்பதுன்னு இருக்கா? இதுதான் அவருக்கு கிடைக்கக்கூடிய வட்டி அமௌண்ட். எவ்வளவு? ஆயிரம் ப்ளஸ் ஆயிரம் ரெண்டாயிரம், ரெண்டாயிரம் ப்ளஸ் இரநூத்தம்பது ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது. ஓகேங்களா? நீங்கள் பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட்லேயும் நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணலாம். இங்கே நீங்கள் மெயினாக சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எத்தனை பர்சன்டேஜ் வட்டி இதை நீங்கள் தெரிஞ்சிட்டிங்க அப்படின்னாவே மனக்கணக்காகவே நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஒரு வருஷத்துக்கு பத்து சதவீதம், அப்போ ரெண்டு வருஷங்கிற போது மொதல் வருஷம் பத்து சதவீதம், ரெண்டாவது வருஷம் பத்து சதவீதம் வட்டி கிடைக்கும். இப்போ மூணு மாதத்துக்கான வட்டியோட பர்சன்டேஜ், அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்டோட அளவு என்ன அப்படின்னா ரெண்டு புள்ளி அஞ்சு. இதை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னாவே ஃபாஸ்ட்டாக ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். புரியுதுங்களா? ஸோ நீங்கள் ப்ராப்ளம்ஸு உங்களுக்கு ஃபார்முலாஸ் வச்சு உங்களால் ஈஸியாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நீங்கள் அதுபடியே ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். போக போக இந்த இந்த மாதிரி மெத்தடு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், கொஞ்சம் டைம் சேவ் பண்ணலாம். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் கவனிங்க. ஒருவர் ரூபாய் ரெண்டாயிரத்தி அறநூறை மூன்று வெவ்வேறு பகுதிகளாக நாலு சதவீதம், ஆறு சதவீதம் மற்றும் எட்டு சதவீத தனி வட்டி வீதத்தில் முதலீடு செய்கிறார். ஒரு வருட முடிவில் மூன்று வகையான தொகைகளுக்கும் ஒரே அளவான தனி வட்டி பெறுகிறார் எனில் நாலு சதவீத வட்டி வீதத்திற்கு செய்த முதலீடு என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த பர்டிகுலர் ஜெயிச்சு காட்டு இந்த கொஸ்டினில் கேட்டிருக்க ஒவ்வொரு கொஸ்டினுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் தான். நீங்கள் கொஞ்சம் ஒவ்வொரு இடத்துலையுமே வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் தெளிவாக யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். இப்போ இங்கே கவனிங்க. இப்போது ஒரு மொத்த அமௌண்ட் என்ன? ரெண்டாயிரத்தி அறநூறு. இந்த ரெண்டாயிரத்தி அறநூறில் மூன்று பகுதியில், அதாவது மூன்று வெவ்வேறு பகுதியிலான்னு சொல்லிட்டாங்களா? அப்போது மூன்று பகுதி அப்படின்னா முதல் இதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம், ரெண்டாவது இருக்கிறத ஒய்ன்னு எடுத்துக்கிறோம், மூணாவது இருக்கிற இசட்னு எடுத்துக்கிறோம். இந்த மூன்று வெவ்வேறு பகுதிகளோட கூடுதலுமே எவ்வளோ இருக்கும்? ரெண்டாயிரத்தி அறநூறு. ஏன்னா மொத்தம் ரெண்டாயிரத்தி அறநூறு நம்ம மூணு பார்ட்டாக பிரிச்சிருக்கோம். ரைட். இப்போது ஒவ்வொருக்குமே அவர் வட்டி சதவீதம் எவ்வளோ கொடுக்குறாரு? மொதல் பகுதிக்கு நாலு சதவீதம், ரெண்டாவது பகுதிக்கு ஆறு சதவீதம், மூணாவது பகுதிக்கு எட்டு சதவீதம். ஓகேங்களா? ஸோ இந்த மூணு பார்ட்டாக கொடுத்துட்டாரு. இப்போ ஒவ்வொரு வருடம் ஒரு வருட முடிவில், ஓகே, அப்போ என்னோட வேல்யூ ஒரு வருடங்கிறது இதுலேருந்து நமக்கு தெரிஞ்சிருச்சு. அவன் கேட்குற என்ன, முதல் அந்த நாலு சதவீத வட்டி வீதம் கொடுத்த முதலீடு என்ன, அசல் என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்குறாங்க. இப்போ என்ன பண்ணுறோம், இதில் இன்னொரு ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க, ஒரே அளவான தனி வட்டி. ஓகேங்களா? ஒரே அளவான தனி வட்டி அப்படின்னு கொடுத்துருக்கனால இப்போ இதில் நம்ம ஆக்சுவலாக இதுதான் பிரின்சிபல் அமௌண்ட்டு. நம்ம என்ன பண்ணுவோம், பிஎன்ஆர் டிவைட் பை ஹண்ட்ரட், இதானே வட்டி அமௌண்ட்டு. மூணுக்குமே நம்ம ஈக்குவல் பண்ண போகிறோம். மூணு இடத்துலையுமே பிஎன்ஆர் பை ஹண்ட்ரடுங்கிறத நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இங்கே பிரின்சிபல் அமௌண்ட் என்ன, எக்ஸு.
நாலு பர்சன்டேஜ் என்னோட வேல்யூ என்ன? ஒன்று தான். அப்போது நாலுங்கிறதா இங்கே வரும், டிவைடட் பை ஹண்ட்ரட். ஓகேங்களா? அதே போல் தான் இப்போ இங்கே அதாவது ஃபோர் எக்ஸ்ன்னு வந்துருச்சு. ஓகேவா? ஃபோர் எக்ஸ்ன்னு இந்த இடத்துல வந்துருச்சு. Four x divide by hundred. அப்போ அதே போல் இங்கே என்ன வரும்? சிக்ஸ் ஒய் டிவைட் பை ஹண்ட்ரட்னு வரும். அடுத்தது எயிட் இசட் டிவைட் பை ஹண்ட்ரட்னு வரும். ஓகேங்களா? ரைட். இப்போது இங்கே எக்ஸ் தானே கேட்டிருக்காங்க, அதாவது நாலு சதவீத வட்டிக்கான இந்த எக்ஸ் வேல்யூ தான் இங்கே கேட்டிருக்காங்க. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ரெண்டையுமே கம்பேர் பண்ண போகிறேன். இதை ரெண்டையும் நான் கம்பேர் பண்ணி எக்ஸு கன்வெர்ட் பண்ணிடுறேன். இப்போ four x divided by hundred equal to six y by ஹண்ட்ரட்னு இருக்கும். இப்போ ஒரே ஒரு டைம் நான் சிம்ப்ளை பண்ணி காமிக்கிறேன். அப்போ அடுத்த டைம் எப்படி ஈஸியாக மாறுங்கிறத பாருங்கள். இந்த ரெண்டு சைடு உள்ள ஹண்ட்ரடையுமே நம்ம சிம்ப்ளை பண்ணிடலாம், அப்போ கேன்சல் ஆயிரும். ஓகேவா? இப்போ இங்கே four x equal to six ஒய்ன்னு தானே இருக்குது. இதிலிருந்து இப்போ ரெண்டால் சிம்ப்ளை பண்ணால் இங்கே டூ டைம்ஸ் வரும், இங்கே த்ரீ டைம்ஸ் வரும். அப்போது two x equal to three y அப்படின்னு இருக்கும். Two x equal to three y. இதிலிருந்து ஒய்யோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிக்கிறோம். ஒய்யோட வேல்யூ கண்டுபிடிக்கிறதா two x divided by three. ஓகேவா? Two x divided by three இதுதான் ஒய்யோட வேல்யூ. ஓகேவா? அதே போல் இங்கே எக்ஸையும் இசட்டையும் நான் கம்பேர் பண்ணுறேன். ஏன்னா எல்லாத்தையுமே எக்ஸுங்கிற பார்ட்டாக தான் நீ மா மாற்றணும். ஏன் அப்படின்னா எக்ஸோட பார்ட்டு தான் நம்மளுக்கு கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ இந்த ஒய் வேல்யூ நோட் பண்ணிட்டேன். அடுத்து இசட் வேல்யூ எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பாருங்கள். இந்த நூறு டிவைடில் இருக்க நூறுமே நூறுமே கேன்சல் ஆயிரும். அடுத்தது இங்கே இந்த ஒரு நாள் நாலு இருந்தாங்க எட்டு. அப்போ எக்ஸோட வேல்யூ இங்கே என்னென்னா டூ இசட்னு இருக்கும். ஓகேவா? இதுலேருந்து இசட்டோட வேல்யூ என்ன? X by two. புரியுதுங்களா? அப்போ இங்கே ஒய்யோட வேல்யூ எக்ஸாக மாற்றிட்டேன், இசட்டோட வேல்யூ எக்ஸ்ன்னு மாற்றிட்டேன். இப்போ அதை கண்டுபிடிச்ச பின்னாடி என்ன, இந்த மொதல் ஈக்குவேஷன் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோமா, x plus y plus z equal to இந்த ரெண்டாயிரத்தி அறநூறு. இதில் சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவையான எக்ஸ் வேல்யூ கிடச்சிரும். ஓகேங்களா? சப்ஸ்டியூட் பண்ணலாமா? சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். இப்போது இந்த x plus y plus z equal to ரெண்டாயிரத்தி அறநூறு. ஓகேங்களா? எக்ஸோட வேல்யூ அப்படியே வச்சுக்கலாம். ஒய்ங்கிற வேல்யூக்கு பதிலாக நம்ம என்னென்னு சப்ஸ்டியூட் பண்ணலாம், டூ எக்ஸ் டிவைட் பை த்ரீன்னு சப்ஸ்டியூட் பண்ணலாம். இசட்டுங்கிறது பதிலாக எக்ஸ் பை டூன்னு நம்ம சப்ஸ்டியூட் பண்ணலாம். அதானே இங்கே நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேவா? அதை இங்கே அப்ளை பண்ணிடலாம். ஈக்குவல் டு ரெண்டாயிரத்தி அறநூறு. இதுலேருந்து எல்சிஎம் என்ன, எல்சிஎம் இங்கே ஆறுன்னு வரும், இந்த சைடு சிக்ஸ் எக்ஸ்னு வரும். ப்ளஸ் இங்கே மூணோட ரெண்டை மல்டி பண்ணால் தான் நம்மளுக்கு ஆறு. அப்போ மேலே ரெண்டாக மல்டி பண்ணால் ஃபோர் எக்ஸ் ப்ளஸ் இங்கே கீழே இருக்க ரெண்டோட மூணை மல்டி பண்ணால் தான் ஆறு. அப்போ மேலே இருக்கிறதே மூணால் மல்டி பண்ணணும், த்ரீ எக்ஸ் ஈக்குவல் டு இந்த ரெண்டாயிரத்தி அறநூறு. ஓகேங்களா? இப்போ மேலே இருக்க எக்ஸெல்லாம் ஆட் பண்ணுங்கள்.
பதிமூணு எக்ஸுங்கிற வருமா? ஆறு ப்ளஸ் நாலு பத்து, பத்து ப்ளஸ் மூணு பதிமூணு, பதிமூணு எக்ஸ் ஈக்குவல் டு இந்த ரெண்டாயிரத்தி அறநூறு இன்ட்டு இந்த ஆறுங்கிற வேல்யூ மேலே போகும்போது மல்டிப்புளாக மாறும். இப்போ சிம்ப்ளை பண்ணுங்கள், ஒரு பதிமூணு பதிமூணு ரெண்டு பதிமூணா இருபத்தி ஆறு, அப்போ இரநூறுன்னு இருக்கா? இதில் இருந்து எக்ஸோட வேல்யூ இரநூறு இன்ட்டு ஆறு ஈராறா பன்னெண்டு, இந்த டபுள் ஜீரோ. அப்போ ஆயிரத்தி இரநூறுங்கிறது தான் நம்மளுக்கு தேவையான ஆன்சர். ஆயிரத்தி இரநூறு ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரியுதுங்களா? அவங்க கொடுத்துருக்க பார்ட்டை நம்ம மூணு பார்ட்டுன்னு கேட்டதுனால எக்ஸு ஒய் இசட் மூணு பார்ட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம். அந்த மொத்த வேல்யூ ரெண்டாயிரத்தி அறநூறு. ஓகேங்களா? மூணுக்குமே வெவ்வேறு பர்சன்டேஜ், நாலு பர்சன்டேஜ், ஆறு பர்சன்டேஜ், எட்டு பர்சன்டேஜ். இப்போ இதில் மூணையும் நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த மூணோட தனி வட்டியும் ஈக்குவல், அதனால அந்த பிஎன்ஆர் பை ஹண்ட்ரடுங்கிறத மூணு இடத்துக்குமே நம்ம ஈக்குவேட் பண்ணியிருக்கோம். அதுதான் நம்ம அடுத்த ஸ்டெப்பு. அதுலேருந்து ஒய்யோட வேல்யூயும் எக்ஸுக்கு கம்பேர் பண்ணிடுறோம், இசட்டோட வேல்யூக்கும் எக்ஸை க கன்வெர்ட் பண்ணிடுறோம். ஓகேவா? அந்த வேல்யூவை நம்ம X plus Y plus Z equal to ரெண்டாயிரத்தி அறநூங்கிற சப்ஸ்டியூட் பண்ணும்போது நம்மளுக்கு தேவையான ஆன்சர் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் கரெக்டாக நீ ப்ராக்டிஸ் பண்ணுறது மூலயமா உங்களுக்கு நல்லா தெளிவாக இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டால் என்ன ஐடியாஸுங்கிறது உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக மைண்டுக்கு வந்துடும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். நூற்றி எழுபத்தி எட்டாவது கொஸ்டின். ஷீலா என்பவர் ஒரு குறிப்பிட்ட அசலுக்கு நான்கு ஆண்டுகளுக்கு ஒன்பது புள்ளி ஐந்து சதவீத வட்டி வீதத்தில் தனி வட்டியாக ரூபாய் இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி எண்பதை செலுத்தினார் எனில் அசலை காண்க அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுவும் தனி வட்டி கான்செப்ட் தான். இதையும் சிம்பிளாக ஆன்சர் கண்டுபிடிச்சிக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இது தனி வட்டி அமௌண்ட்டு. ஓகேங்களா? இந்த தனி வட்டி அமௌண்ட்டோட பர்சன்டேஜ் எதுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு, அதாவது ஒரு வருஷத்துக்கு ஒன்பது புள்ளி அஞ்சு சதவீதம்னா நாலு வருஷத்துக்கு அப்போ நாலு இன்ட்டு ஒம்பது புள்ளி அஞ்சு, இந்த பர்சன்டேஜோட வேல்யூ தான் இந்த இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி எண்பது. ஓகேங்களா? இது தனி வட்டியை பொறுத்த வரைக்கும் அந்த பர்சன்டேஜோட அளவு. இப்போ நாலு இன்ட்டு ஒம்பது புள்ளி அஞ்சு எவ்வளோ வரும்? இப்போ நாலஞ்சா இருபதுக்கு ஜீரோ பேலன்ஸ் ரெண்டு, நாலு ஒம்பதா முப்பத்தி ஆறு, அப் முப்பத்தாறு ப்ளஸ் ரெண்டு முப்பத்தி எட்டு. ஓகேங்களா? முப்பத்தி எட்டு. இந்த ஒரு பாயிண்ட் இருக்கிறதுனால இங்கே ஒரு பாயிண்ட் சேர்க்கும்போது முப்பத்தி எட்டு பர்சன்டேஜ் மட்டும்தான் கிடைக்குது. இந்த முப்பத்தெட்டு பர்சன்டேஜோட அளவு தான் இந்த இருபத்தொன்று இரநூத்தி எண்பது. இதுலேருந்து அவங்க என்ன கேட்குறாங்க? அசல் வேல்யூ தானே கேட்குறாங்க. அசல் வேல்யூனா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ், இந்த வேல்யூ எக்ஸ். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா குறுக்கு பெருக்கல் பண்ணிட்டோம் அப்படின்னாவே நம்மளுக்கு தேவையான ஆன்சர் கிடச்சிரும். புரியுதுங்களா? ஒரு பர்சன்டேஜ் இந்த கொடுத்துருக்க வட்டி அமௌண்ட்டு எத்தனை பர்சன்டேஜுங்கிறத நான் இது மூலயமா தெரிஞ்சுக்கிறேன். இதுலேருந்து அசல் வேல்யூனா நூறு பர்சன்டேஜுங்கிறத பார்த்துக்கிறேன். இப்போ குறுக்கு பெருக்கல் பண்ணும்போது என்ன வரும்? இருபத்தி ஒன்று இரநூத்தி எண்பது, இந்த வேல்யூ இன்ட்டு நூறுன்னு மாறுமா? இன்ட்டு நூறு டிவைடட் பை இந்த முப்பத்தி எட்டு. ஓகேவா? ஸோ இதை சிம்ப்ளை பண்ணுங்கள். ரெண்டால் சிம்ப்ளை பண்ணும்போது கீழே கீழே ஒன்று ஒன்பது அப்படிங்கிற வருமா? ஒன்று ஒன்பதுன்னு வரும். இப்போ மேலே பார்க்கும்போது ஒரு ரெண்டு ரெண்டு, இங்கே ஒன்று தான் இருக்குது. ஜீரோ சேர்த்தோம்னா பன்னெண்டு, பன்னெண்டில் ஆறு ரெண்டா பன்னெண்டு. அடுத்தது எட்டில் நாலு ரெண்டு இருக்குது, இந்த ஜீரோ. ஓகே, இன்ட்டு நூறு இருக்கட்டும், அதை நம்ம ஃபைனலாக பார்த்துக்கலாம். இப்போது இந்த பத்தொம்போதையும் பத்து ஆறு நாலு ஜீரோலையும் நம்ம சிம்ப்ளை பண்ணலாம். எப்படி சிம்ப்ளை பண்ணலாம் பாருங்கள். இப்போ பத்தொ நூற்றி ஆறில் எத்தனை பத்தொம்போது இருக்குங்க அப்படின்னு பாருங்கள். ஃபைவ் டைம்ஸ் தான் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஐம்பது ப்ளஸ் நாற்பத்தஞ்சு தொண்ணூற்றி அஞ்சு. ஓகே, அப்போ இங்கே ஃபைவ் டைம்ஸ் இருக்குது. நூற்றி ஆறில் தொண்ணூற்றி அஞ்சு பண்ணுச்சுன்னா, ஏன்னா என்னதான் இருந்தாலும் இந்த நம்பரை இங்கே சிம்ப்ளை பண்ணி தான் ஆகணும். உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக எந்த நம்பர் தோணுதோ நீங்கள் சிம்ப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சிம்ப்ளை பண்ணி பாருங்கள். தொண்ணூற்றி அஞ்சு அப்படின்னா பேலன்ஸ் என்ன? ஒன்று. அடுத்தது இங்கே பத்தில் ஒன்று, பதினொன்று தான் இருக்குது. எக்ஸ்ட்ரா இருக்க இந்த நாலு. ஓகேவா, நூற்றி பதினாலு. நூற்றி பதினாலில் எத்தனை பத்தொம்போது இருக்குது. இப்போ இதே இது ஆறு டைம் மல்டிபிள் பண்ணுங்கள். ஏன்னா ஒன்பதோட ஆறை மல்டிபிள் பண்ணால் லாஸ்ட்டில் ஐம்பத்தி நாலு நாலுன்னு வரும். ஓகே, அதனால ட்ரை பண்ணுறேன். அப்போ இங்கே பாருங்கள், ஒம்பது இன்ட்டு ஆறு ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி நாலுக்கு நாலு பேலன்ஸ் அஞ்சு, ஓர் ஆறு ஆறு, ஆறு ப்ளஸ் அஞ்சு பதினாலு. அப்போ நூற்றி பதினாலு வருதா? பத்தொம்போதை சிக்ஸ் டைம்ஸ் மல்டிபிள் பண்ணும்போது நூற்றி பதினாலு வந்துடுது. அப்போ இங்கே சிக்ஸ்ன்னு வரும். இந்த ஜீரோ இருக்கா? ஸோ அப்போ இங்கே ஜீரோ சேர்த்துக்கிறோம். ஐநூற்றி அறுபதுங்கிறது இருக்கும். இன்ட்டு நூறுன்னு இருக்கா? இதை மல்டிபிள் பண்ணுங்கள். அப்போது அஞ்சு ஆறு இந்த ட்ரிபிள் ஜீரோ ஐம்பத்தி ஆறாயிரங்கிறது தான் இந்த அசல் அமௌண்ட் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ ஐம்பத்தி ஆறாயிரரூவா அசல் அமௌண்ட்டில் நாலு வருஷத்துக்கு ஒம்பது புள்ளி அஞ்சு சதவீதத்தில் அவர் கிடச்சிருக்க வட்டி மட்டும் இருபத்தோராயிரத்தி இரநூத்தி எண்பது. ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். பெரிய நம்பராக இருக்குது, அதனால் நம்ம சிம்ப்ளை பண்ண வேண்டியது எக்ஸ்ட்ரா ஸ்டெப்புங்கிறது இருக்கும். இந்த மாதிரி பெரிய நம்பரை எந்த அளவுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டோட ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஈஸியாக மாறும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது கொஸ்டின் கவனிங்க. ஒரு தொகை ஆண்டிற்கு பதினோரு சதவீத வட்டி தனி வட்டி வீதத்தில் மூன்றரை ஆண்டுகளுக்கு கொடுக்கப்பட்டது. அதே தொகை அதே தனி வட்டி வீதத்தில் நாலரை ஆண்டுகளுக்கும் கொடுக்கப்பட்டது. தனி வட்டிகளின் வித்தியாசம் ரூபாய் நானூற்றி பன்னிரெண்டு புள்ளி அஞ்சு ஜீரோ எனில் கொடுக்கப்பட்ட தொகை என்பது யாது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதையும் ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்பில் ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். என்னங்கிற கவனிங்க. இப்போது பதினோரு சதவீதம் ரெண்டு இடத்துக்குமே சேம் தானே, இங்கே அதே த தனி வட்டி வீதத்தில் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. அப்போ பதினோரு சதவீதம் வட்டிகளோட வித்தியாசம் தான், தனி வட்டிகளோட வித்தியாசம் தான் இந்த நானூற்றி பன்னிரெண்டு. அப்போ ஆண்டோட வித்தியாசத்தையும் இங்கே பார்க்கலாம். நாலரை ஆண்டுக்கும் மூன்றரை ஆண்டுக்கும் வித்தியாசம் என்ன? ஒரே ஒரு வருஷம்தான். ஓகேங்களா? அப்போது இந்த வேல்யூ தான் நானூற்றி பன்னிரெண்டு புள்ளி அஞ்சு ஜீரோ. புரியுதுங்களா? இப்போ அந்த தனி தனி வட்டிகளின் வித்தியாசம் கொடுத்துருக்க அந்த ஒரு பாயிண்ட்டை வருஷங்களோட வித்தியாசத்தோடு நான் கம்பேர் பண்ணிக்கிறேன். வருஷத்துங்களோட வித்தியாசம் ஒரே ஒரு வருஷம்தான். நாலரை மைனஸ் மூன்றுனா ஒரே ஒரு வருஷம்தான். அப்போ பதினோரு பர்சன்டேஜோட வேல்யூ தான் இந்த நானூற்றி பன்னெண்டு புள்ளி அஞ்சு ஜீரோ. அதுலேருந்து அவங்க என்ன கேட்குறாங்க? கொடுக்கப்பட்ட தொகை அசல் வேல்யூவா? அசல் வேல்யூனா எவ்வளோ எடுக்க சொல்லியிருக்கேன்? நூறு சதவீதம் எடுக்க சொல்லியிருக்கேன். இந்த நூறு சதவீதம் என்ன எக்ஸுங்கிறத கண்டுபிடிக்கணும். குறுக்கு பெருக்கல் பண்ணணும். ஓகேவா? ஸோ குறுக்கு பெருக்கல் பண்ணோம் அப்படின்னா எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம்? எக்ஸோட வேல்யூ நானூற்றி பன்னிரெண்டு புள்ளி அஞ்சு ஜீரோ இன்ட்டு நூறு.
டிவைடட் பை பதினொன்று. ஓகேங்களா? இப்போ அந்த பாயிண்ட் ஃபைவ்க்கு பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு ஜீரோ இருக்குது. நூறால் மல்டி பண்ணாவே அந்த பாயிண்ட்டுக்கு அப்புறம் உள்ள அந்த வேல்யூ கேன்சல் ஆயிரும். அதாவது அந்த பாயிண்ட் கேன்சல் ஆயிரும். அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? நாலு ஒன்று ரெண்டு அஞ்சு ஜீரோ டிவைடட் பை பதினொன்று. ஓகேங்களா? இந்த பதினொன்றை சிம்ப்ளை பண்ணால் நம்மளுக்கு தேவையான ஆன்சர் கிடச்சிரும். ஒரு பதினொன்று பதினொன்று மூணு பதினொன்னா முப்பத்தி மூணு பேலன்ஸ். இப்போ முப்பத்தி மூணு போனுச்சு அப்படின்னா பேலன்ஸ் ஏழு, எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிறம்போது சாரி எட்டு. ஓகேங்களா? நாற்பத்தி ஒன்றில் முப்பத்தி மூணு போனுச்சு அப்படின்னா பேலன்ஸ் எட்டு, எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிறம்போது ஏழு பதினொன்று எழுபத்தி ஏழு. ஓகேங்களா? எழுபத்தி ஏழில் இப்போ இந்த பேலன்ஸ் என்ன வரும்? அஞ்சு தான் வரும். பக்கத்துலேயும் அஞ்சு இருக்குது. அப்போ ஐம்பத்தஞ்சுனா ஃபைவ் டைம்ஸ் வரும் இந்த ஜீரோ. அப்போ மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு தேவையான ஆன்சர். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரியுதுங்களா? அப்போது அந்த வித்தியாசங்கள் அப்படின்னு கொடுத்துருக்கதை நம்ம எந்த இடத்துல ஈஸியாக மாற்றணுங்கிற பாருங்கள். இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நூற்றி எண்பதாவது கொஸ்டின் கவனிங்க. ராமன் ஒவ்வொரு மாத தொடக்கத்திலும் ஐந்து ஆண்டு அஞ்சலக தொடர் வைப்பு திட்டத்தில் ரூபாய் ஆயிரம் செலுத்தி வருகிறார். வட்டி வீதம் ஏழு சதவீதம் எனில் ஐந்து ஆண்டுகளுக்கு பின் ராமன் பெறும் தொகை என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி மாதம் மாதம் ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் கட்டுற இந்த ஸ்கீமை பற்றி நம்ம ஏ ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். இதில் ரெண்டு பிரின்சிபல் அமௌண்ட்டுங்கிறத நம்ம கண்டுபிடிப்போம். ஃபஸ்ட்டு அவர் மாதம் மாதம் கட்டு கட்டுற பிரின்சிபல் அமௌண்ட்டு, அது பி வேல்யூ. ஓகேவா? இது என்ன எவ்வளவு? ஆயிரரூவா அவர் மாதம் மாதம் கட்டுறாரு. இப்போது ஒரு மாதம் ஆயிரரூவா கட்டினாருன்னா அஞ்சு வருஷத்துக்கு அவர் எவ்வளோ அமௌண்ட்டு கட்டியிருப்பார். இப்போது மொத்தம் எத்தனை என் வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கிறோம். என்ன, ஒரு ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதம் அப்படின்னா அப்போ அஞ்சு வருஷத்துக்கு அறுபது மாதம். ஒரு மாதத்தை ஆயிரரூவா கட்டினாருன்னா அறுபது மாதத்துக்கு அவர் மொத்தமாக பி என்னோட வேல்யூ அறுபதாயிரம் கட்டியிருப்பார். ஓகேங்களா? இதுதான் அவர் கண் க கட்டியிருக்க அசல் அமௌண்ட்டு. ஓகேங்களா? இப்போது வட்டியோடு சேர்த்து அவருக்கு எவ்வளோ வரும் அப்படிங்கிறத இங்கே கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்? பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். ஓகேவா? பிஎன்ஆர் டிவைடட் பை ஹண்ட்ரட் அப்படிங்கிற ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணணும். இதில் ஒரே ஒரு வேல்யூ இங்கே நான் ஸ்மால் என்னங்கிறத கொடுத்துருக்கேன். கேபிட்டல் என்ன அப்படிங்கிறது பிஎன்ஆரில் சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கேன். அப்போ கேபிட்டல் என்ன கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. ஒன்று பை பன்னெண்டு into N into N plus one divided by two. இந்த ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணால் கேபிட்டல் என்னோட மதிப்பு தெரிஞ்சிடும். ஓகேவா? இப்போ இங்கே கண்டுபிடிங்க. இந்த ஒன்று பை பன்னெண்டு என் வேல்யூ தான் இங்கே அறுபதுன்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ அறுபது இன்ட்டு அறுபத்தி ஒன்று டிவைடட் பை ரெண்டு. இப்போ சிம்பிளை பண்ணுங்கள். இங்கே அஞ்சுன்னு வரும். இனி அஞ்சு இன்ட்டு அறுபத்தொன்று, ஓர் அஞ்சு அஞ்சு ஐயாயிரம் முப்பது, முந்நூற்றி அஞ்சு பை ரெண்டுங்கிறது தான் கேபிட்டல் என்னோட வேல்யூ. புரியுதுங்களா? கேபிட்டல் என் கண்டுபிடிக்கிறதுக்கு மட்டும் இந்த ஃபார்முலாங்கிறத நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துருந்தோம். புரியுதுங்களா? இந்த மாதிரி மாதம் மாதம் போஸ்ட் ஆஃபீஸில் கட்டுற இந்த ஒரு ஸ்கீமுக்கு இந்த ஒரு பார்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ ஒவ்வொரு வேலையிலையும் பிஎன்ஆர் பை ஹண்ட்ரடை சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். பி வேல்யூ தௌசண்ட் தான். ஓகே, என் வேல்யூ தான் நம்ம இப்போ கண்டுபிடிச்சிருக்கோம் முந்நூற்றி அஞ்சு டிவைடட் பை ரெண்டு இன்ட்டு ஆர் வேல்யூ இங்கே ஏழு பர்சன்டேஜுங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஏழு அப்ளை பண்ணிடுறோம்.
டிவைடட் பை ஹண்ட்ரட். ஓகேங்களா? இதை சிம்ப்ளை பண்ணுங்கள். இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். அடுத்து ஓ ரெண்டு ரெண்டு ஐ ரெண்டா பத்து. இன்னும் நம்ம மல்டிபிள் பண்ண வேண்டிய நம்பர் அஞ்சு இன்ட்டு முந்நூற்றி அஞ்சு இன்ட்டு ஏழு. இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ரைட். இப்போ என்ன, ஐஏழா முப்பத்தஞ்சு. அப்போ முப்பத்தஞ்சை மட்டும் நம்ம மல்டிபிள் பண்ணணும். ஐயஞ்சா இருபத்தஞ்சுக்கு அஞ்சு, பேலன்ஸ் ரெண்டு. இங்கே அந்த அஞ்சு ஜீரோனா ஜீரோ தான், இந்த ரெண்டு நம்ம இங்கே நோட் பண்ணிடலாம். அடுத்து மூவஞ்சா பதினஞ்சு. அடுத்து இங்கேயும் மூவஞ்சா பதினஞ்சுக்கு அஞ்சு, பேலன்ஸ் ஒன்று, அந்த ஜீரோ இருக்கும்போது இங்கே ஒன்று அப்படியே வந்துடும், மூணா ஒன்பது. ஓகேங்களா? இப்போ வட்டி மட்டும் எவ்வளோங்கிறது இதுலேருந்து தெரிஞ்சிடும். அஞ்சு ஏழு ஆறு பத்து, பத்தாயிரத்தி அறநூற்றி எழுபத்தஞ்சு தான் வட்டி. ஓகேங்களா? அவருக்கு இருக்க மொத்த அசல் அமௌண்ட்டுங்கிற நம்ம என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கோம், அறுபதாயிரம்னு கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேங்களா? இந்த அறுபதாயிரத்தோட இந்த வட்டி பத்தாயிரத்தி அறநூற்றி எழுபத்தஞ்சு இதை ஆட் பண்ணிட்டோம்னா மொத்த தொகை எவ்வளோங்கிறது தெரிஞ்சிடும். அப்போ என்ன வரும், எழுபதாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி அஞ்சுங்கிறது தான் நம்மளுக்கு தேவையான ஆன்சர். ஓகேங்களா? எங்கே இருக்குது? ஆப்ஷன் டி, அற எழுபதாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி அஞ்சு. புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி கான்செப்டில் ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் அடிக்கடி டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினில் இருக்குது. நீங்கள் இதையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். தனி வட்டி கான்செப்ட்லேயே வந்துட்டு இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்டு தான், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் உங்களுக்கு அந்த பார்ட்டு தெளிவாக புரியும். இப்போ இது ஃபஸ்ட்டு பார்ட்டில் நூற்றி எழுபத்தாறுலேருந்து நூற்றி எண்பது வரைக்கும் ஃபஸ்ட்டு பார்ட்டில் பார்த்துருக்கோம். அடுத்த பார்ட்டில் நெக்ஸ்ட்டு அஞ்சு கொஸ்டின் பார்க்கலாம்.